அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த melvisharam வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த காணொளி ஏதோ எனக்கு டைம் பாஸ் ஆகலன்னு சொல்லிட்டு போடுற காணொலி இல்லை, உங்களுக்கான ஒரு விழிப்புணர்வு காணொளி இது. melvisharamத்தில் வந்து புதிய வாக்காளர்களை சேர்க்கணும்னு முகாம் போட்டாலும் போய் நீங்கள் வந்து சேர்க்க மாட்டேன்றீங்க. ஆதார் அட்டையெல்லாம் பிடிச்சிருக்கிறீங்க, அதில் வந்து அட்ரஸ்லாம் முன்ன பின்ன இருக்குது, அதையும் நீங்கள் சரி பார்க்க மாட்டேன்றீங்க. நேஷ்னல் வெல்ஃபேர்காரங்க வந்து ஆதார் அட்டையை சரி பார்க்குறதுக்கும் உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வாங்கி தர்றதுக்கும் ஒரு கேம்ப் நடத்தினா கூட அதை கூட நீங்கள் சரியாக பயன்படுத்த மாட்டேன்றீங்க. இஸ்லாமிய வெல்ஃபேர்காரங்க வந்து உங்களுடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு மருத்துவ முகாம்கள் போட்டால் அதையும் நீங்கள் சரியாக பயன்படுத்த மாட்டேன்றீங்க. ரொம்ப நீங்கள் வந்து உங்களுடைய லாபத்துக்காக நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டேன்றீங்க. இது வந்து நீங்கள் வந்து என்ன நினச்சிட்டு நீங்கள் தெரியாது. இன்றைக்கி வந்து இந்திய தேர்தல் ஆணையம் வந்து புதிய வாக்காளர் வரைவு பட்டியல்னு வெளியிட போகிறாங்க, திருத்த பட்டியல்னு சொல்கிறாங்க. SIR, special intensive revision of electoral ரோல்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து சிறுபான்மை இஸ்லாமிய மக்களை குறிவைத்து கொண்டு வரப்பட்டுள்ளது. இது ஏன் நான் சொல்கிறேன்னாக்கா, ஏற்கனவே பீகாரில் 1 கோடி பேரை நீக்கியிருக்கிறாங்க. வெஸ்ட் பெங்கால் கல்கத்தாவில் வந்து 3 கோடி பேரை நீக்கியிருக்கிறாங்க. அப்படி வந்து இந்தியா முழுக்க இருக்கிற முஸ்லீம்களின் வாக்குகளை பறிப்பதற்காக ஒரு மறைமுகமான சதி இது. இதுலேருந்து நீங்கள் வந்து வெளியில் வரணும்னாக்கா அரசாங்கம் கேட்டிருக்கிற ஆவணங்கள் எல்லாம் நீங்கள் உடனடியாக சரியாக வச்சுக்கணும். எல்லாத்துக்கும் தானே வரது, நமக்கு நடப்போன்னு சொல்லிட்டு நீங்கள் கேரளம் தானோன்னு இருக்காதீங்க. இது வந்து உங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. உங்களுடைய வாக்குகள் பறிக்கப்பட்டு விட்டால் நீங்கள் நடக்கணும். உயிரோடு இருந்து கூட செத்து போன பணத்துக்கு சமம். வாக்குரிமை இல்லைனாக்கா நீங்கள் இரண்டாம் தர குடிமக்கள். இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. வெறும் வந்து சம்பாதிக்கணும், சாப்பிடணும், ஜாலியாக இருக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. இது உங்களுக்கும் தேவை, உங்கள் குடும்பத்துக்கும் தேவை. அதனால் இதை நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இதில் ஹேண்டில் பண்ணுங்கள். தயவு செஞ்சு சோம்பேறித்தனமாக இருக்காதீங்க. இது உங்களுடைய வாழ்க்கை பிரச்சனை. நாளைக்கு நீங்கள் பாதிக்க போட போகுது நீங்கள் தான். அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ மல்லு கட்டுறோம். தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், இந்த ஆவணங்கள் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுங்க. 1 2 இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. எல்லாம் வைங்க உங்கள் கையில். அந்த ஆவணங்களை வச்சுட்டு அதிகாரிகள் வரும்போது டக்கு டக்குன்னு ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்து நீங்கள் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த திருத்த பட்டியலுக்காக வேண்டி படிவங்கள் அச்சடிப்பு மற்றும் பயிற்சி அக்டோபர் 28லேருந்து நவம்பர் 3 வரைக்கும் அதிகாரிகளுக்கு. அது வீடு வீடாக கணக்கெடுப்பு வந்து நவம்பர் 4 முதல் டிசம்பர் 4 வரைக்கும் வராங்க. வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியீடு டிசம்பர் 9. ஆட்சேபனை மற்றும் திருத்தங்கள் ஏதாவது இருந்தாக்கா டிசம்பர் 9 முதல் ஜனவரி 8 வரை தெரிவிக்கலாம். நீங்கள் புகார்கள் சரிபார்ப்பவங்க வந்து டிசம்பர் 9 முதல் ஜனவரி 31 2026 அன்றைக்கு வரைக்கும் பார்க்குறாங்க. இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து பிப்ரவரி 7 2026க்கு வெளியிட்டாங்கனாக்கா அதுக்கப்புறம் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. தயவு செஞ்சு நீங்கள் இந்த விஷயத்தில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ வந்து நான் சொல்கிற இந்த டாக்குமெண்ட்லாம் நீங்கள் ரெடியாக வச்சுங்க. இதில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, நீங்கள் இந்தியரா, குடியுரிமை பெற்றவரா, பெற்றோர்களுக்கு குடியுரிமை இருக்கிறதா, இதெல்லாம் ஆய்வு செய்து தான் உறுதி செய்வார்கள். 2002 2004க்கு முன்பு நீங்கள் வந்து எலெக்ஷனில் ஓட்டு போட்டிருந்தீங்கனாக்கா, வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருந்துச்சுனாக்கா நீங்கள் எந்த ஆவணம் தர தேவையில்லைன்றாங்க. அந்த 2002 2004 நம்மளாம் ஓட்டு போட்டோம். ஆனால் அந்த வாக்காளர் பட்டியல் என்ன மட்டும் இருக்குதா? இப்போது அந்த ஓட்டர் லிஸ்ட்டு நம்ம மட்டும் இருக்குதா? இல்லை. 1987க்கு பின்பு பிறந்தவர்கள் அனைவரும் SIR இதில் ஏதோ ஒன்றை கொடுக்க வேண்டும். இந்த லிஸ்ட்டில் வந்து ஏதாவது ஒன்று கொடுக்கணுன்றாங்க. உங்களுடைய ஆவணம் மட்டுமல்லாது பெற்றோர் யாரனும் அவருடைய ஆவணத்தை கொடுக்கட்டும். ஒரு அம்மாவதோ இல்லை அப்பாவதோ ஆவணம் கொடுக்கணுமா? அதுவே 2004க்கு பின்பு பிறந்தவர்கள் என்றால் உங்களுடைய ஆவணம் மற்றும் பெற்றோர்களின் ஆவணத்தை கொடுக்க வேண்டும். நம்ம அப்பா அம்மா ரெண்டு பேர் தான் 2004க்கு அப்புறம் பிறந்தவங்களுடைய ஆவணத்தோட அம்மா அப்பா ரெண்டு பேருடையது. அதுக்கு முன்னால் சொன்னது யாராவது ஒருத்தர் இருந்தால் போதும். இந்த 2004க்கு அப்புறம் பிறந்தவங்களை வந்து அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் கொடுக்கணும். உங்களுக்கு ஆவணம் இருக்கலாம், ஆனாலும் உங்கள் பெற்றோர் இருக்காது. எனவே உடனே ஏற்பாடு செய்யுங்கள். குறிப்பு: 12வது ஆவணமாக ஆதார் இருந்தாலும் அதை 11இல் ஏதோ ஒன்று கூடுதல் ஆவணமாக தரலாமே தவிர அதை மட்டுமே இருக்க மாட்டார்கள். வெறும் ஆதார் கார்டு வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஓட்டு போட்டுடலாம் காமிச்சிடலாம்னு பார்க்காதீங்க. 11 ஆதாரத்துக்கு கூட 12வது தான் ஆதாரம். நீங்கள் இந்திய குடியுரிமை பெற்றவர் என்பதை நிரூபிக்க 12 ஆவணங்கள். 1. மத்திய அரசு, மாநில அரசு, பொதுத்துறை நிறுவனத்தின் நிரந்தர ஊழியர், ஓய்வூதியர் ஆகியோருக்கு வழங்கப்பட்ட அடையாள அட்டை, ஐடென்டி கார்டு. நீங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லையோ ஸ்டேட் கவர்மெண்ட்லையோ வேலை செஞ்சீங்கனாக்கா அந்த ஐடென்டி கார்டு, இல்லைன்னா நீங்கள் பென்ஷன் வாங்குறீங்களா அந்த ஐடென்டி கார்டு. 1/7/1987க்கு முன்பு இந்திய அரசாங்கம், உள்ளூராட்சி, முனிசிபல், வங்கிகள், பேங்க், போஸ்ட் ஆஃபீஸ், LIC ஆகிய நிறுவனங்களுடைய அடையாள அட்டையை வச்சுக்கலாம். தகுதியான அதிகாரி வழங்கிய சான்றிதழ், பாஸ்போர்ட், அங்கீகரிக்கப்பட்ட கல்விக் குழுக்கள், நம்ம ஸ்கூலில் இருக்குது காலேஜ், ஸ்கூல் சர்டிஃபிகேட்டுங்க, மார்க் லிஸ்ட்டுங்க. மாநில அரசின் அதிகாரி வழங்கிய நிரந்தர குடிப்பு, நம்முடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் வச்சுங்க, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டும் வச்சுங்க. நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் தான் மொத்தம் குடியிருப்பு சான்றிதழ். அது நம்ம இந்த ஊரில் தான் வாழ்ந்துன்றதுக்காக வேண்டி அந்த சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுங்க. தகுதியான அதிகாரி வழங்கிய பிற்படுத்தப்பட்ட வகுப்பு OBC certificate, இல்லைன்னா SC certificate, இல்லைன்னா ST certificate, இது ஏதாவது வச்சுங்க. இது வந்து நமக்கு இல்லை, நம்மளோட மற்ற மாற்று மத சகோதரர்களுக்காக. குடிமக்கள் தேசிய பதிவேடு, இது உங்களிடங்கள் இருக்காது. மாநில உள்ளாட்சிகள் குறித்த குடும்பத்துக்கு இவற்றில் ஏதேனும் 2 ஆவணங்கள் தேவை. அவங்க 2 தான் சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து இது மொத்தமே வச்சுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது, நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருக்குது, இன்கம் சர்டிஃபிகேட் இருக்குது, நம்ம வீட்டுக்கு வரி கட்டிகிட்டு இருக்கிறோம், எலெக்ஷன் ஐடி கார்டு இருக்குது, ரேஷன் கார்டு இருக்குது, ஆதார் கார்டு இருக்குது, எல்லாத்துக்கும் பேங்க் பாஸ்புக் இருக்குது, எல்லாத்துக்கும் வந்து கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, அந்த கம்பெனியுடைய ஐடென்டி கார்டு இருக்கும். இதை மொத்தம் வந்து நீங்கள் எடுத்து வச்சுங்க. அதில் இருக்காதது வந்து பெரியவங்களுக்கு வந்து அந்த காலத்தில் வந்து சரியான முறையில் பதிவு செய்யாத இருப்பாங்க. அந்த பர்த் சர்டிஃபிகேட்டுக்காக வேண்டி நீங்கள் என்ன பண்ணணுமோ அது பண்ணி உடனடியாக நீங்கள் ஏற்பாடு பண்ணுங்கள். அது கூட நாங்கள் வந்து இப்போ வந்து ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி சார்பாக வந்து அட்வொகேட்டுக்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம வந்து ஒரு கேம்ப் மாதிரி போட்டு ஜனங்களுக்கு வாங்கி தர முடியுமா, அதுக்கு என்ன வழிமுறை கேட்டுருக்கோம். அதுக்கு வழிமுறை இருக்குதுனாக்கா கண்டிப்பாக ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டியும் வேறு யாராவது கூட சேர்ந்து நாங்கள் வந்து melvisharam கேம்ப் மாதிரி வச்சு ஒரு 3 நாளைக்கு அட்வொகேட்டுகளே கூப்பிட்டுட்டு வந்து வக்கீல்கள் மூலமாகவே அதை செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சுருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. நீங்கள் தயவு செஞ்சு கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் வந்து பாதிக்கப்பட போகிறது நீங்கள் தான். இதில் அதாவது இல்லைனாலும் வரக்கூடிய அதிகாரி எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி தெரியாது. எல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கனாக்கா நாம் வாழ்ந்து கூட செத்த பணம் தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க எப்படி பண்ணுவாங்கன்றதுலாம் சொல்ல முடியாது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய ஆவணங்களை உடனடியாக தயார்படுத்திங்க. ஒவ்வொருத்தருடைய ஆவணங்களும் ஒரு ஒரு செட்டு எடுத்து ஜெராக்ஸ் காப்பி எடுத்து உங்கள் குடும்பத்தில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேர் எடுத்து ஒரு ஃபைல் பண்ணி வச்சுங்க. அதிகாரிகள் வரும்போது கேட்டாங்கன்னா கொடுங்க. நான் வெளியூர் போயிட்டேன், கல்யாணத்துக்கு போயிட்டேன், நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டேன், உம்ராவுக்கு போயிட்டேன்னா சொல்லாதீங்க. அதெல்லாம் ஒரு காரணமே கிடையாது. இந்த தேதி சொல்லிட்டேன் பாருங்க. நான் நவம்பர் 4 முதல் டிசம்பர் 4 வரைக்கும் வீடு வீடாக வராங்க. டிசம்பர் 9க்கு வந்து வாக்காளர் பட்டியல் வெளியிடுறாங்க. அந்த வாக்காளர் பட்டியலை தான் நீங்கள் நுணுக்கமாக பார்க்கணும், உங்கள் பேர் இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு. இதில் வந்து அவங்க கேட்குறது வந்து இறந்து போனவங்க எடுத்துலன்றாங்க. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டிலலாம் யார் யார் இருந்திருக்காங்களோ அவங்க டெத் சர்டிஃபிகேட் கொடுத்து நீங்களே வந்து டிலேட் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து அட்ரஸ் மாறி போயிருந்தால் அந்த அட்ரஸ் கொடுத்து கரெக்டான அட்ரஸ்க்கு அந்த வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். மூணாவது வந்து நம்ம பேர் வந்து நம்ம எந்த ஓட்டல் இதில் பாகத்தில் போய் வாக்களித்தோமோ வாக்குச்சாவடியில் அந்த வாக்குச்சாவடி இருக்குதான்னு பாருங்கள். அதுதான் முக்கியமாக. இந்த 9ஆம் தேதி வந்து நவம்பர் 9ஆம் தேதி வரைவு வாக்காளர் வெளியிட்டோன்னே அது எல்லாமே நீங்கள் தயவு செஞ்சு பாருங்கள்.
நம்ம கவுன்சிலர் பார்த்துக்குவாரு, நம்ம கட்சி தலைவர் பார்த்துக்குவாரு, செயலாளர் பார்த்துக்குவாரு, நீங்கள் தான் பார்க்கணும். இது உங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் இது பண்ணுங்கள். அடுத்தது வந்து அதில் ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்தாக்கா டிசம்பர் 9லேருந்து ஜனவரி 8 வரைக்கும் நீங்கள் சரி பார்த்துட்டு 31 ஜனவரி வரைக்கும் அப்ஜெக்ஷன் பண்ணலாம். அதுக்கப்புறம் பிப்ரவரி 7ஆம் தேதி வந்துடுச்சுனாக்கா, பட்டியல் வெளியிட்டாங்கனாக்கா அதுக்கப்புறம் எக்காரணத்தை முன்னிட்டு உங்கள் பேர் சேர்க்கப்படாது, சேர்க்கப்படாது, சேர்க்கப்படாது. இதை கவனத்தில் கொண்டு நீங்கள் தயவு செய்து உங்களுடைய அனைத்து ஆவணங்களும் தயார் செய்து வைக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வசலாம்.